குருவாயூர் கோவிலில் ஒரு பெரிய வாய் அகலமான பாத்திரத்தில் சிவப்பு கருப்பு நிறங்களில் சிறிய உருண்டை வடிவில் மிக அழகாக கண்ணை பறிக்கும்படி நிறைய குண்டுமணி வைத்திருப்பார்கள். இரண்டு கைகளாலும் அதை அளைந்து பக்தர்கள் தான் விரும்புவதை வேண்டிக் கொள்வார்கள். கேரளாவில் அநேகமாக எல்லோர் வீட்டிலும் மஞ்சாடி என்ற பெயர் கொண்ட இந்த குந்துமணி மரம் உண்டு. குந்துமணிக்கும் குருவாயூர் கோயிலுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு கதை உண்டு. குருவாயூர் உன்னிகிருஷ்ணன் ஆலயத்திற்கு செல்லாத இந்து பக்தர்களே இருக்க முடியாது. ஒரு மலையாள பாட்டிக்கு Guruvayurappan என்றால் உயிர். அவனை தரிசிக்க ஆசை. ஆனால் அவள் வீடோ எங்கோ தொலைதூரத்தில் ஒரு ஊரில். அவளை யார் அழைத்துப் போவார்கள்? பிரயாணத்திற்கு வண்டி சத்தம் கொடுக்க கூட அவளிடம் காசு இல்லை. ஆனால் அவள் குருவாயூர் போக வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அவனுக்கு ஏதாவது கொண்டு செல்ல வேண்டும் என்றும் ஆசைப்பட்டாள். அவள் வீட்டில் மஞ்சாடி மரம் ஒன்று இருந்தது. அதிலிருந்து நிறைய குந்துமணி தரையில் உதிரும். இந்த கண்ணன் பயல் இதை கண்டால் அதை வைத்துக்கொண்டு ஆசையாக விளையாடுவானே என்று தோன்றியதால் அதையெல்லாம் சேகரித்து அலம்பி காய வைத்து ஒரு பெரிய துணி பையில் நிரப்பிக் கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். பல நாட்கள் நடை, வயோதிகம், முதுகிலோ குந்துமணி பை. ஒரு நாள் விசாரித்து விசாரித்து நடந்து தெரிந்து கொண்டு குருவாயூர் வந்து சேர்ந்தாள். அவள் குருவாயூர் ஆலய வாசல் அடைந்த அன்று மாதத்தின் முதல் நாள். ஒவ்வொரு மாத முதல் நாளும் அந்த ஊர் ராஜா ஒரு யானையை குருவாயூரப்பனுக்கு தானமாக தருவது வழக்கம். ஆகவே ஜே ஜே என்று கூட்டம். வழக்கமாகவே பக்தர்கள் கூட்டம் அலை மோதும். அன்று ராஜாவின் பரிவாரம் வேறு. ராஜா வரும் பொழுது ஆரவாரம் இருக்காதா? எங்கும் பரபரப்பு, தள்ளுமுள்ளு. ராஜாவின் ஆட்கள் ராஜாவும் அவருடன் வந்தவர்களும் யானையும் உள்ளே நுழைய வழி பண்ணுவதற்காக எல்லோரையும் ஒரு ஓரமாக போகச் சொல்லி தள்ளி கொண்டிருந்தார்கள். அந்த பாட்டி கும்பலில் மாட்டிக்கொண்டாள். ஓரமாக நகர முயன்ற அவளை எவனோ வேகமாக பிடித்து தள்ளிவிட்டான். தொபீர் என்று கீழே விழுந்தாள். அவள் முதுகில் இருந்த பழைய பெரிய துணிப்பை கிழிந்து அதில் இருந்த எத்தனையோ மாதங்களாக அவள் பொறுக்கி சேர்த்து வைத்திருந்த அத்தனை குண்டுமணிகளும் தரையில் சிதறி ஓடியது. தான் விழுந்ததை பற்றி கவலைப்படவில்லை அந்த பாட்டி. அப்பா உன்னிகிருஷ்ணா, உனக்கென்று ஆசையாசையாக எவ்வளவு மாதங்களாக பொறுக்கி சேர்த்து வைத்திருந்தேன். இப்படி குந்துமணி சிதறி ஓடி வீணாகிவிட்டதே. நான் உனக்கு எதை தருவேன்? பாட்டி இவ்வாறு நினைத்து கொண்டிருக்க அங்கு ஒரே அமளி, ஒரே கலவரம். இதுவரை அமைதியாக நடந்து வந்த யானை ஏனோ மதம் பிடித்து எல்லோரையும் தாக்க ஆரம்பித்து விட்டது. கண்ணில் கண்டதையெல்லாம் நாசப்படுத்தியது. எல்லோரும் தப்பி ஓடினர். ராஜா திகைத்தான். அடடா, என்றும் இல்லாமல் இன்று யானை இப்படி செய்துவிட்டதே. யானையின் பின்னே சிலர் ஓடினர். அது கட்டுக்கடங்கவில்லை. ராஜா Guruvayurappan பக்தன். அவன் கண்களில் நீர்தான் தழும்பியது. அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அடே குருவாயூரப்பா, உனக்கென்று கொண்டு வந்த யானை இப்படி பண்ணுகிறதே, என் தப்பு ஏதாவது இருந்தால் மன்னித்து அருள வேண்டும் என்று வேண்டினார் ராஜா. அந்த உன்னிகிருஷ்ணன் கண்டிப்பாக பேசுவான். பட்டத்ரி, பூந்தானம் எல்லோரும் அவனோடு பேசியிருக்கிறார்களே. அன்றும் பேசினான் அந்த அரசனோடு. அரசே, இது என் ஏற்பாடுதான். நான் ஆசைப்பட்டதை என் பக்தை ஒருத்தி கொண்டு வந்தாள். அதை எனக்கு சேராமல் உன் ஆட்கள் தடுத்து விட்டார்கள். ஆகவே நீ கொண்டு வந்த யானையை நான் ஏற்றுக்கொள்ளாமல் தடுத்து விட்டேன். என்ன பாதகம் செய்தேன் நான்? சொல்லேன் உன்னி கிருஷ்ணா, சொல். யார் அந்த பக்தை? என்ன கொண்டு வந்தாள்? என் ஆட்கள் அதை எப்படி தடுத்தார்கள்? அருள் கூர்ந்து எனக்கு புரியும்படி சொல்லேன் என்றான் ராஜா. அதோ பார், அந்த பிரதான வாசல் கோடி முனையில் திருப்பத்தில் ஒரு பாட்டி முதுகில் அடிபட்டு விழுந்து கிடக்கிறாள். அவள் அருகே பார், ஏராளமான குந்துமணிகள் தரையில் சிதறி கிடக்கிறது. அதெல்லாம் எனக்காக வந்தது. காத்து கொண்டிருந்தேன் ஒரு மாதமாக. கண்ணு கெட்டியது என் கைக்கு எட்டவில்லை என்றான் குட்டி கிருஷ்ணன். ராஜா அதை கேட்டு ஆலய வாசலுக்கு ஓடினான். பாட்டியை கண்டுபிடித்து அவளை வணங்கினான். அவளை தூக்கி தன் அருகில் வைத்துக் கொண்டான். அவன் ஆட்கள் ஒரு குந்துமணி விடாமல் அனைத்தையும் சேகரித்து சுத்தப்படுத்தினார்கள். அந்த ராஜா பாட்டியை உபசரித்து நல்ல ஆடைகள் உடுத்தி பல்லக்கில் சுமந்து Guruvayurappan முன் தரிசனம் செய்ய வைத்தான். பரம சந்தோஷம் பாட்டிக்கு. அவள் கையால் வாயகலமான தங்க பாத்திரத்தில் அவள் கொண்டு வந்த அத்தனை குந்துமணிகளையும் ஒன்று விடாமல் நிரப்பி Guruvayurappan முன்பு ராஜா சமர்ப்பித்தார். அந்த பாட்டி பரம சந்தோஷத்தோடு குட்டி கிருஷ்ணன் அதில் குதித்து குந்துமணிகளோடு விளையாடுவதை பார்த்தாளாம். மதம் பிடித்திருந்த யானையோ ஒன்றுமே நிகழாதது போல் சமர்த்தாக குருவாயூரப்பனை தரிசித்தது. இன்றும் குழந்தைகளும் பெரியவர்களும் Guruvayurappan கோவிலில் குந்துமணி பாத்திரத்தில் கையை விட்டு அளாவி விட்டு மகிழ்கிறார்கள். இந்த உலகில் காணும் யாவும் இறைவனின் படைப்பே. இதில் பெரிதென்ன சிறிதென்ன, உயர்ந்ததென்ன தாழ்ந்ததென்ன, வித்தியாசம் நமது பார்வையில்தான் இருக்கிறது. பார்வை மனத்தின் வெளிப்பாடு. மனத்தினால் செய்யும் தொண்டு பணத்தினால் செய்யும் தொண்டை விட மிக பெரியது. குசேலன் இடுப்பில் கிழிந்த அழுக்கு வேஷ்டியில் முடிந்து வைத்திருந்த அவல் மூட்டையை தேடி தானே எடுத்து வாய் நிறைய தின்றான் அல்லவா?
உள்ளத்தில் தூய்மையான அன்புடன் தரப்படும் பக்தியின் மேன்மையைத்தான் கிருஷ்ணன் பார்க்கிறான். அதனால்தான் கண்ணன் ஒரு துளி ஜலம், ஒரு சிறு இலை, ஏதோ ஒரு சிறு பழம் பக்தியோடு நீ எனக்கு அளித்தால் அது போதுமே எனக்கு என்கிறான். எது கொடுக்கிறாய் என்பது முக்கியமல்ல, எப்படி கொடுக்கிறாய் என்பதுதான் முக்கியம்.
ஒரு நேரம் எங்கிலும் காணാതെ വയ്യണ്ടേ ഗുരുവായൂരപ്പാനിൻ ദിവ്യരൂപം. ഒരു നേരമെങ്കിലും കാണാതെ വയ്യണ്ടേ ഗുരുവായൂരപ്പാനിൻ ദിവ്യരൂപം. ഒരു മാത്രയെങ്കിലും കേൾക്കാതെ വയ്യനിൻ മുരളി പൊഴിക്കുന്ന ഗാനാലാപം, മുരളി പൊഴിക്കുന്ന ഗാനാലാപം. ഒരു നേരമെങ്കിലും കാണാതെ വയ്യണ്ടേ ഗുരുവായൂരപ്പാനിൻ ദിവ്യരൂപം. ഒരു മാത്രയെങ്കിലും കേൾക്കാതെ വയ്യനിൻ മുരളി പൊഴിക്കുന്ന ഗാനാലാപം, മുരളി പൊഴിക്കുന്ന ഗാനാലാപം. ഹരിനാമ കീർത്തനം ഉണരും പുലരിയിൽ തിരുവാക ചാർത്തും ഞാനോർത്തു പോകും. ഹരിനാമ കീർത്തനം ഉണരും പുലരിയിൽ തിരുവാക ചാർത്തും ഞാനോർത്തു പോകും. ഒരു പിണിയെങ്കാനും കാണും പുലവിടൂത്തേ, ഒരു പിണിയെങ്കാനും കാണും പുലവിടൂത്തേ, തിരുമുടി കൺമുന്നിൽ മിന്നിമയും, തിരുമുടി കൺമുന്നിൽ മിന്നിമയും.
ஒரு நேரம் எங்கிலும் காணாதே வைண்டே குருவாயூரப்பானின் திவ்யரூபம். ஒரு மாத்திர எங்கிலும் கேட்காதே வையனின் முரளி பொழிക്കുന്ന ഗാനാലാപം, മുരളി പൊഴിക്കുന്ന ഗാനാലാപം.
To watch more videos,
Subscribe பட்டனையும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.